Hi friends, welcome to Machi Couple. இன்றைக்கி நம்ம சேனலில் சித்திரை திருவிழா வந்ததுன்னா எப்படி இருக்கும், அது எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்குற முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சித்திரை திருவிழா அம்மன் கோயிலில் எல்லாமே வருஷா வருஷம் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது வந்து அது மட்டும் இல்லைங்க, எங்கள் மாரியம்மன் கோயிலில் வந்து 12 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மகா கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. இதுக்காக 18 ஊர்லேருந்து வந்து முளைப்பாரி எடுத்து ஒரு கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. அந்த ஃபங்க்ஷனோட ஃபஸ்ட்டு டே தான் இது. நார்மலாகவே சித்திரை மாதம்னாலே ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற அம்மன் கோயிலில் வந்து கிராண்டாக ஃபங்க்ஷன் கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டுட்டோம். பட் இது வந்து எங்கள் ஏரியாலேயே இருக்கிற ஒரு பெரிய கோயில். இங்கே வந்து இவ்வளோ பெரிய கிராண்டான ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுதுங்கிறதே எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். ஸோ சடனாக பிளான் எதுவுமே இல்லாமல் கிளம்புனதுனால நான் ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் எப்படி இருப்பேனோ அதே மாதிரி சிம்பிளாக நானும் பாப்பாவும் கிளம்பிட்டோம். அவருக்கு ஒர்க் இருந்ததுனால அவரை கூட்டிகிட்டு வர முடியல. இந்த மாதிரி கோயில் திருவிழான்னு நீங்கள் பார்க்கும்போதே நம்மளோட சின்ன வயசோட ஞாபகம் தான் அதிகமாக வருது. சின்ன வயசில் அப்பா அம்மாவோட ஓவர் எக்ஸைட்மெண்ட்டோட கோயில் திருவிழாக்கு போவோம், ஃபுல் மேக்கப்போட போவோம். அங்கே மருதாணி வச்சுக்கிறதா இருக்கட்டும், வாங்குற விளையாட்டு பொருளாக இருக்கட்டும், சாப்பிட்றதுன்னு சொல்லி ஏகப்பட்ட ஒரு ஆசையோடு தான் நம்ம அங்கே போவோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறப்ப ஒன்றே ஒன்று மட்டும் தான், போனால் வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டு வந்துடணும், நம்ம பிள்ளைகளை சாப்பிட வச்சிடணும், அதுதான் மைண்டுக்குள்ளே இருக்கும். ஸோ நான் மெயினாக கோயிலுக்குன்னு போனால் அங்கே அன்னதானம் போடுவாங்க, அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்காகவே நானும் போவேன், எங்கள் வீட்டு குட்டீஸும் வருவாங்க. ஸோ நீங்கள் இப்போ கோயில் திருவிழாக்கு போனால் உங்களுக்கு என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அதே சமயம் உங்கள் ஊரில் கோயில் திருவிழாலாம் எப்படி போச்சு அப்படிங்கிறத பற்றியும் சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து கிட்டத்தட்ட 3 நாள் வந்து கிராண்டாக நடக்குங்க. ஏன்னா 3வது நாள் தான் வந்து மகா கும்பாபிஷேகம் நடக்கும். ஸோ ஃபஸ்ட் டே வந்து முளைப்பாரி இருக்கும், அதே மாதிரி செகண்ட் டே ஃபங்க்ஷன் போகும், தேர்ட் டேலாம் வந்து காலையில் கும்பாபிஷேகம் முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப பெருசாக போகும்னு சொன்னாங்க. ஸோ நான் இதுக்கப்புறம் அந்த செகண்ட் டே தேர்ட் டே எப்படி இருக்குங்கிறத முடிஞ்ச அளவுக்கு நான் போய் உங்களுக்கு கவர் பண்ணி அதை நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டே மட்டும் எப்படி இருந்ததுங்கிறத பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே குட்டி பாப்பாவுக்கு ஒரு மாதிரி பசி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால சின்னவ மூஞ்சி உம்முன்னே வச்சுருந்தா. ஸோ ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. வாங்கிட்டு பார்த்தா பக்கத்துலேயே செம்ம சவுண்டு, செம்ம வைப்பு. அதுதான் சொன்னேனே, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நமக்கு அந்த வெக்கம் நாணம்லாம் இருக்காது, எல்லாரும் முன்னாடியும் செம்ம குத்தாட்டம் போடுவோம். இப்போ அப்படியா நம்ம பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்கே நமக்கு எங்கள் திருவிழாவில் காணாமல் போயிடுவாங்களோ அப்படின்ட்டு அமைதியாக இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அந்த ஃபோக் சாங்குக்கெலாம் வந்து வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸோடு போனால். இந்த டைமில் ஃப்ரெண்டெல்லாம் ரொம்ப ஞாபகமாக இருக்கும், அவங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நம்ம ஏஜ் நம்ம கேங்கோட இருந்தால் அப்போ ஒரு வேறு லெவலில் இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து தோணும் சீரியஸ்லி. ஸோ நாங்கள் கரெக்டாக உள்ள கோயிலுக்குள்ளே போன உடனேயே பார்த்தீங்கன்னா முளைப்பாரியெல்லாம் வச்சுருந்தாங்க, லைனாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இது வந்து மத்தியானத்துக்கு மேலேயே இந்த ஃபங்க்ஷன் எல்லாமே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எங்களுக்கு டக்குன்னு கிளம்புனதுனால அந்த டைம் கரெக்டாக வர முடியல. ஸோ முளைப்பாரி வந்து கிட்டத்தட்ட 18 ஊர்லேருந்து கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இதோட ஸ்டாப் ஆகலை. ஒவ்வொரு ஊர்லேருந்துமே வந்து ஒரு மதியான டைம்லேருந்து ஒவ்வொரு ஊர்லேருந்து முளைப்பாரி எடுத்து வந்து இங்கே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறமே கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஊர்ல இருந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் நைட்டுமே சீக்கிரம் கிளம்பிட்டோம். இது வந்து விடிய விடிய நடக்குமாமா. முளைப்பாரி ஃபங்க்ஷன்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த கலையரங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் ஆடல் பாடல் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. லைட்டிங் தான் வேறு லெவலில் இருந்தது. பெரிய மரம், அந்த மரம் ஃபுல்லாகவே லைட்டிங் தொங்க விட்டுருந்தாங்க. மேபி உங்களுக்கு மொபைலில் வந்து அந்த அளவுக்கு கிளியராக தெரியுமான்னு தெரியல, பட் நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. சீரியஸ்லி அவ்வளோ வேறு லெவல் சூப்பராக இருந்தது நிஜமாவே. தென் வெளியே அது எல்லாமே அழகாக பார்த்துட்டு கோயில் சன்னதிக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக அந்த தீர்த்த குடம்லாம் சென்டரில் வச்சுட்டு கோயில் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே வந்து அந்த மாதிரி உட்கார வச்சுருந்தாங்க. அதோட பூஜையெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. சரி நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி உள்ளே அம்மனை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் தெரியாமல் நான் மட்டும் உட்காந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வீடியோ எடுத்துட்டு அது போக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது கோயில் கும்பாபிஷேகம் வர வரைக்கும் உள்ள அம்மனோட திரையை வந்து மூடி இருந்தாங்க. அந்த கும்பாபிஷேகத்தோட தீர்த்தம் அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அம்மன் திரையை ஓப்பன் பண்ணுவாங்கங்கிறது தெரியும். இது தெரியாமல் போச்சு, மண்டையில இருந்த கொண்டே மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வீடியோ எடுத்துட்டு நானும் அம்மனை பார்க்கலாம் அம்மனை பார்க்கலாம்னு நின்னோம். கடைசியில தான் தெரிஞ்சது 2 நாள் வெயிட் பண்ணுமா அப்புறம் தான் அம்மனை பார்க்க முடியும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஏனே தெரியல அந்த அரிசியில் எல்லாரும் எதுவும் எழுதிட்டு இருந்தாங்க. அது என்ன ரீசன் எனக்கு புரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம அது என்னன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அங்கே ஓமகுண்டம்லாம் வளர்த்திருப்பாங்களா, அதெல்லாம் போய் எல்லாம் நெத்தியில் வச்சுட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கீழே இருக்கிற அம்மா, அப்புறம் பக்கத்து வீட்டு அம்மா, என்னோட சாண்டி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் கொஞ்சம் கேங்காக தான் வந்துருந்தோம். ஸோ எல்லோரும் சேர்ந்து அப்படியே ஒரு சின்ன ஃபோட்டோஸ்லாம் எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அங்கேருந்து சுற்றி போய் கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சரின்னு அப்படியே சுற்றி கும்பிட்டு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து சந்தனம் கொடுத்தாங்க அங்கே இருக்கிற பூசாரி. பட் வந்து லேடிஸ்க்கு மட்டும் கொடுக்கவே இல்லை, ஜென்ஸுக்கு மட்டும் தான் கொடுத்தாங்க. கேட்டாங்க காப்பு கட்டினதுக்கப்புறம் தான் வந்து கொடுப்போம் நாங்கள். பட் ஏன் ஜென்ஸுக்கு மட்டும் கொடுத்தாங்க, ஏன் லேடிஸுக்கு கொடுக்கல, அதில் என்ன ரீசன் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு புரியல. மேபி காப்பு வந்து அந்த இடத்துல பசங்க ஜென்ஸ் மட்டும் தான் கட்டணுமா, அப்படி லேடிஸ் கட்டியிருக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கன்ஃபியூஷன். எனக்கு அவ்வளோ அந்த கோயிலோட சடங்குகளை பற்றி தெரியல. ஸோ சித்திரை திருவிழாவை பற்றியே பெருசாக எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து செம்மையாக வந்து வைப் பண்ணியிருக்கேன் சின்ன வயசுலேருந்து. ஏன்னா என் ஊரே பார்த்தீங்கன்னா கோயில்பட்டி திருவிழா தான். திருநெல்வேலி, கோயில்பட்டி, மதுரை இந்த மாதிரி எல்லா சைட்லேயும் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனை வந்து நான் பார்த்தது தான் ஒரு காலேஜ் படிக்கிற வரைக்குமே. வளர்ந்ததுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் குழந்தைங்கன்னு வந்ததுக்கப்புறம் எதுவுமே பார்க்க முடியல. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பாஸ்ட் மெமரிஸ் எல்லாம் ரொம்பவே ஞாபகம் வருது. ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு தோணுது. அண்ணன் தம்பி தங்கச்சி பெரியம்மா பசங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கேங்காக, சித்தப்பா பசங்கன்னு சொல்லி எல்லாம் கேங்காக பண்ணது எல்லாமே வந்து ஞாபகம் வந்துச்சு. அப்போ இருந்த அந்த ஒரு என்ஜாய்மெண்ட்லாம் இப்போ இல்லைங்க. இப்போலாம் ரொம்ப நார்மலாக அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. தென் ரெண்டாவது என்னோட ஆள் வரல, அவங்க வந்து ஒர்க்குன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்துட்டாரு. அவர் மட்டும் வந்திருந்தாருன்னா அவர் பாப்பாவை டேக் கேர் பண்ணிப்பாங்க, நான் ஜாலியாக ஒரு பக்கம் ஆடிட்டு இருந்திருப்பேன். நானே வந்து 2 பாப்பாவை மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கிறனால அதை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த இடம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்ட உடனே அடுத்தது வந்தது பார்த்தீங்கன்னா க்யூ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, வேற எங்கேயும் இல்லை, அன்னதானத்துக்கு தான் வந்திருந்தோம். ஆனால் இருக்கிற கூட்டத்தை பார்த்தாலே யாராக இருந்தாலும் போயிடுவாங்க, அன்னதானம் சாப்பிட மாட்டாங்க. பட் நாங்கள் வந்ததே அதுக்கு தானே. அதனால எவ்வளோ பெரிய கூட்டம் இருந்தாலும் பரவாயில்ல நின்று பொறுமையாக இருந்து சாப்பிட்டோம். நிறைய பேர் சாப்பாடெலாம் வேஸ்ட் பண்ணாங்க இந்த மாதிரி திருவிழா டைமில். அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நிறைய பேர் குப்பையில் அப்படியே சாப்பாடோடு போட்டிருந்தாங்க. நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, வரவங்களுக்கு அவங்க ஏதாவது அவங்க சைட்லேருந்து செய்யணும்னு நினச்சி விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஸோ அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ஜஸ்ட்டு எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். வேற ஒரு நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Until thank you.